யாராவது ஒருவர் ஏற்புரை வழங்க வேண்டும். அப்படி ஏற்புரை வழங்க அருட்செல்வம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடைய எண்ணம் புரியுது. குழந்தைங்க நடன நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளை பார்க்குறக்கு ஆர்வமாக இருக்கிறோம். ரத்தன சுருக்கமாக முடிச்சிடுறேங்க. எத்தனையோ விருதுகள் வாங்கியிருக்கேன். அம்மா பேரில், விஜயலட்சுமி அம்மா பேரில் வாங்குகிற விருது எனது தாய் ஆகாயத்திலிருந்து கொடுக்கும் விருதாக கருதுகிறேன். அதே மாதிரி தாய்த்தமிழ் பள்ளியில் சேர்த்திருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயந்தான். இந்த பள்ளியில் நீங்கள் படிக்கும் மாணவர்கள் யாரும் உங்களை வயதான காலத்தில் ஆசிரமத்தில் விடமாட்டார்கள் என்பதை உறுதியுடன் கூறிக்கொள்கிறேன். தாளார தெரியுங்க, பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பள்ளிகளில் கோடிக்கணக்காக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பள்ளியை நடத்திக்கிட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கைமாத்து வாங்கிட்டு இருக்கேங்கிறாரு. உழைப்பாக தான் தெரிகிறார் அவர். எனக்கு உழைப்பின் மறு உருவமாக தான் தெரிகிறார் அவர். அவரை இந்த நேரத்தில் வணங்கிக் கொள்வதில் பெருமை அடைகிறோம். ஒரே ஒரு சிறு கதைங்க, அதோட முடிச்சிடுறேன். கேரளாவில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பொண் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயில் மணி அடிக்குது. குடு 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 குடுன்னு ஓடுறா. ஓடி அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த கோயிலில் சுண்டலும் பொங்கலும் கொடுப்பாங்க. வாங்கிக்கிறா. வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அடுத்து அவள் வீட்டில் இன்னும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. தம்பி தூக்கிட்டு மறுபடியும் ஓடுறா. தம்பி தூக்கிட்டு ஓடும்போது அவர் பூசாரி சொல்கிறாரு, இப்போ தானே நீ வந்து வாங்கிட்டு போனால் மறுபடியும் மனத்துக்கு வர்ற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, முதல்ல வாங்கினது என்னுடைய தம்பிக்கு, இப்போ வாங்கினது வந்து முதல்ல வாங்கினது எனக்கு, இப்போ வாங்குறது என்னுடைய தம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கிட்டு போகிறான். தம்பி கொண்டு போய் விட்டுட்டு தங்கச்சியை தூக்கிட்டு ஓடியாடுறான். தங்கச்சியை தூக்கிட்டு ஓடியாரும்போது மறுபடியும் அவர் கேட்கும்போது மறுபடியும் சொல்கிறா, இப்போ மூணாவதாக வாங்குறது என்னுடைய தங்கச்சிக்கு அப்படிங்கிறா. இதைய ஒவ்வொரு வாரம் பண்ணிட்டு இருக்கும்போது இதைய அந்த பல் அவள் படிக்கிற பள்ளியினுடைய ஆசிரியர் பார்க்குறாரு. எங்கேயுமா இவ்வளோ வேக வேகமாக ஓடிட்டுருக்கிற நீ அப்படிங்கும்போது, எங்கள் குடும்பம் வறுமையில் இருக்குது, இந்த கோயிலில் வந்து வெள்ளிக்கிழமை கொடுக்குற அந்த சுண்டல் பொங்கலில் வந்து நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் சாப்பிடுவோம், அதுக்காக தான் இவ்வளோ வேக வேகமாக சுண்டல் பொங்கல் தீர்ந்துடக்கூடாதுங்கிறக்காக வேக வேகமாக ஓடி வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு வாரம் கழித்து அந்த பள்ளியில் ஒரு சிறு நிகழ்ச்சி நடக்குது. ஒரு ஓட்டப்பந்தயம். ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறக்காக எல்லாம் நின்றுருக்காங்க. அப்போ அந்த ஆசிரியர் அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறாரு, நீ போய் அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. பொண்ணு நானா நானா அப்படின்னு கேட்குறா. ஆமாம், அந்த கடைசியில் வந்து உன் தம்பிக்கும் தாய்க்கும் சுண்டல் பொங்கல் கிடைக்கிறதா நினச்சிக்கோ, நீ போய் ஓட்டப்பந்தயத்தில் கல அப்படிங்கிறாப்புல. போய் ஓட்டப்பந்தயத்தில் அந்த பெண் கலந்துக்கிறா. கலந்துட்டு அந்த ஓட்டப்பந்தயத்திலேயே முதல் பரிசு வாங்குறா. அவள் வேறு யாருமே அல்லங்க, இந்தியாவின் தங்கமையி என்று கூற கூற பிடி உஷா.
இதில் என்ன தெரியுதுன்னா, அவகிட்ட இருக்கிற திறமையை கண்டுபிடிச்சி அந்த ஆசிரியர் தான் அவங்கள முன்னேற்றினாங்க. இந்த விருது வாங்கின ஆசிரியர்கள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த நேரத்தில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க. உலகத்தையவே தன் வசமாக்கி அலெக்சாண்டரை போய் கேட்டாங்க, எப்படி இவ்வளவு வெற்றி உன் கைவசமாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இந்த என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியது என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என் வசமாக காரணமானது என்னுடைய ஆசிரியர் என்றார். அதே மாதிரி அந்த ஆசிரியர் பணி தான் உன்னதமான பணி. அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.